என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 15வது அதிகாரத்தில் 18வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அந்த இடத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இரண்டு நபர்களை குறித்து எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இவைகளெல்லாம் வெளியரங்கமாய் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நாம் பார்க்க முடியும். அந்த வசனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி எழுதி வைத்திருக்கிறார்? கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். அந்த இரண்டு நபர்கள் யார்? ஒருவன் கோபக்காரன், மற்றொருவன் நீடிய சாந்தமுள்ளவன். கோபக்காரன் என்ன செய்கிறான்? சண்டையை எழுப்பி விட்டு கொண்டே இருப்பான். இன்னும் அதிகமாக சண்டையை அதிகரித்து கொண்டே இருப்பான். இப்படிப்பட்டவங்க நம்ம பார்க்க முடியும்ல. கணவனுக்குள்ள கோபம் நிறைந்து காணப்படும் என்று சொன்னால், அல்லது மனைவிக்குள் அல்லது குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருவருக்குள் இருக்கும் என்று சொன்னால், அவங்கனால தான் சண்டை மீண்டும் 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 எழும்பிக் கொண்டே இருக்கும். எல்லாம் அமைதியானது போல இருக்கும். சட்டுன்னு கோவப்பட்டு என்ன பண்ணுவாங்க? மீண்டும் சண்டையை துவக்கி விடுவாங்க. எல்லாம் சமரசமாக போகிற மாதிரி இருக்கும். திரும்ப என்ன பண்ணுவாங்க? சண்டையை எழுப்பி விடுவாங்க. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான். ஆனால் அதே சமயத்தில் நீடிய சாந்தமுள்ளவர்கள் என்ன செய்கிறார்களாம்? சண்டையை அமர பண்ணுகிறார்கள், அமைதியை திரும்ப செய்கிறார்கள். பரவாயில்ல, அப்படி பேசினா என்ன, தாங்கிக்கியேன், விட்டு கொடேன், பொறுத்துக்கியேன். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனக்கு விரோதமாய் பேசப்பட்ட காரியங்களை தாங்கிக் கொள்ளவில்லையா? ஏன் நம்ம செய்யக்கூடாதா? அப்படி இப்படி தான் சாந்த குணம் உள்ளவர்கள் நல்ல ஆலோசனை கொடுத்து சண்டை என்ன பண்ணுவாங்க? அமர செய்வார்கள். கணவனுக்குள்ள அந்த சாந்த குணம் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். கணவனுக்குள்ள அந்த சாந்த குணம் இருக்கும் என்று சொன்னால், மனைவி கோவப்பட்டு பேசுகிற சமயத்துலையும், ஏன் இப்படி சத்தம் போடுற, கொஞ்சம் அமைதியாரு, பொறுமையாரு, பொறுமையாக பேசலாம். அதே சமயத்தில் இன்னும் சில பேர் பாருங்கள், அவ பேசுகிறதுக்கு ஈக்குவலாக நானும் பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வீடு ரெண்டாயிடும். இப்படி தான் நிறைய பேர் தங்கள் குடும்பத்தின் சந்தோஷத்தை அவர்களே தொலைத்து விடுகிறார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நீ யாராக இருக்கிறாய்? சண்டையை எழுப்புகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறாயா, அல்லது சண்டையை அமர்த்துகிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறாயா? சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறதை இருதயத்தின் ஆழத்திலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சண்டையை அமர்த்துகிறீர்கள் என்று சொன்னால் அங்கே சமாதானத்தை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள் பாருங்கள். சண்டையை நீங்கள் எழுப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சமாதானத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கிறீங்கன்னு கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். நீங்கள் யாராய் இருக்கிறீர்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சமாதான கர்த்தர் ஆளுகை செய்யத்தக்கதாய் அவருடைய தெய்வீக சுபாவத்தை உங்கள் வாழ்க்கையில் தரித்து கொண்டு செயல்படுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடி இருப்பதாக. ஆமென்.